ஒரு ஊர்ல ஒரு விவசாயி இருந்தார். அவரோட விவசாய நிலத்துல விளைஞ்ச பொருளை எல்லாம் சந்தைக்கு கொண்டு போக ஒரு கழுதை வாங்கணும்னு முடிவு செஞ்சார். அதனால சந்தைக்கு போயிட்டு ஒரு நல்ல கழுதையை விலை கொடுத்து வாங்கினார். காட்டு வழியா அவர் தன்னோட வீட்டுக்கு நடந்து போறப்போ மூணு திருடங்க அந்த விவசாயியை பார்த்தாங்க. அவர்கிட்ட இருந்த அந்த கழுதையை எப்படியாச்சும் திருடணும்னு முடிவு செஞ்சாங்க. ஆனா அந்த நாட்டை ஆண்ட ராஜா ரொம்ப கண்டிப்பா இருந்தார். திருடர்கள் எல்லோருக்கும் ரொம்ப பெரிய தண்டனை கொடுத்தார். அதை நினைச்ச மூணு திருடர்களும் பயந்தாங்க. இருந்தாலும் திட்டம் போட்டு அந்த விவசாயி ஏமாத்த நினைச்சாங்க. அப்பதான் கழுதை திருடு போனதை ராஜா கிட்ட போய் அந்த விவசாயி சொல்ல மாட்டார், நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு நினைச்சாங்க. வெயில் ரொம்ப இருந்ததால ஒரு மரத்தடியில ஓய்வெடுக்க ஆரம்பிச்சார். அப்போ திருடன் அவர் கூடவே ஓய்வெடுக்கிற மாதிரி நடிச்சான். அப்பவே விவசாயி கிட்ட பேச்சும் கொடுத்தான். இந்த காட்டுல மிருகங்கள் மாதிரி ஒரு உருமாற ராட்சசன் இருக்கானோ, அவனை பார்த்தா எல்லாரும் ஓடிடுவாங்களான்னு சொன்னான் அந்த திருடன். அந்த கேட்ட விவசாயி அதை நம்பாம சிரிச்சுட்டு விட்டுட்டாரு. கொஞ்ச நேரத்துல தூங்க ஆரம்பிச்சார் அந்த விவசாயி. அப்ப இன்னொரு திருடன் அங்க வந்து கழுதையை கட்டி இருந்த கயித்தை கழட்டி தன்னோட கழுத்துல மாட்டிக்கிட்டான். இன்னொரு திருடன் அந்த கழுதையை வேறு பக்கம் இழுத்துட்டு ஓடிட்டான். கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் தூக்கத்துல இருந்த விவசாயி அந்த திருடனை பார்த்தாரு. கழுதைக்கு பதிலா மனுஷன் இருக்கான்னு சத்தம் போட ஆரம்பிச்சாரு. உடனே பக்கத்துல இருந்த திருடன், அடடா, இதுதான் இந்த மிருகங்கள் மாதிரி உருமாற ராட்சசன் போல இருக்கு, வாங்க ஓடிடலாம்னு சொல்லிட்டு ஓட ஆரம்பிச்சான். விவசாயி வேறு பக்கம் ஓட ஆரம்பிச்சார். விவசாயி போனதுக்கு அப்புறம் தங்களோட புத்திசாலித்தனத்தால விவசாயி ஏமாத்தின மூணு திருடர்களும் அந்த கழுதையை வித்து பாகம் பிரிச்சுக்கிட்டாங்க.